ஒரு மலை உச்சியில் போய் ஒரு கேம்பிங் கொண்டு பண்ணுற ஒரு திட்டம்.
ம்
இவர்கிட்ட கூத்து அண்டைக்கிற ஐயோ இந்த கண்ணாடிக்கு மேல எல்லாம் ஏறி படுத்து அதில் வந்துட்டு இதில் போறீங்க என்ன
ஒரு கோடி அறுபது.
மலைக்கு மேலால வாகனத்தை கொண்டு போயிட்டு அங்கேருந்து
மலைக்கு மேலால இல்லை, ரோட்டு மலையில.
அதான் மேலே கொண்டு போயிட்டு அங்கேருந்து உருட்டி விடுறதா இன்றைய பிளான். என்ன அங்கால சரிச்சா சரி அங்கால சுத்து சுத்து. இது இலங்கையிலேயா இந்த இடம் இருக்குன்னு ஜோசிப்பிக்க. இந்த இடத்துல வச்சு தான் டென்ட் போட போகிறோம். தமிழ்நாடு நீங்கள் இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி தான்.
சிரிக்காங்க.
எங்கடா அவ்வளோ பெரிய கிடங்கெல்லாம் இருந்த கல்லெல்லாம் இருந்த
ஹலோ, யாராவது இருக்கீங்களா? வணக்கம் எல்லாருக்கும். இன்றைய காலை பொழுது கொஞ்சம் கவலையோட பொடி எங்களுக்கு விடியுது. ஏன்னா வந்து வெளிக்கிட போகிறோம். ஒரு மூன்று நாட்கள் நல்ல ஒரு கிராமிய வாழ்க்கை, அவன் ஒரு முஸ்லீம் கலாச்சாரத்தோட வந்து அவன் கலாச்சாரங்களையும் அறியக்கூடிய மாதிரி இருந்தது. மற்ற சாப்பிட்டு சாப்பிட்டு ஏழா கட்டம். நேற்று
சாப்பிட்றது ரூமுக்கு வந்து நித்துற, சாப்பிட்றது ரூமுக்கு வந்து நித்துற.
நேற்று சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு விடிய எலும்பெல்லாம் போயிட்டு பசி மயக்கத்தில் படுத்துட்டோம்.
நான் முன்சி ப்ரோ பழி வேண்டணும், அவரையும் கூப்பிட்டு இதே மாதிரி சாப்பாடு கொடுத்து ஏழா கட்டத்தில் அனுப்பணும்.
பழி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி சாவடிக்கணும் வேண்டாம்.
ஓ ஓ
சரி, இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல இருந்து வெளியே வெளியேற போகிறோம். மூன்று நாட்கள் நின்று நாலாவது நாள் வெளியேற போகிறோம். எங்கள் ஊருக்காக போக போகிறீங்கன்னா இல்லை, முதலே சொன்ன மாதிரி இந்த பயணம்
ஃபுல் அல்ஸ்டிம் ப்ரோட ஸ்பான்சரில் நாங்கள் ஒரு ஓவர் ட்ரிப் கொண்டு அடிச்சு ஃபன் பண்ணிட்டு வர போகிறோம்.
இந்த பயணம் வந்து ஒரு எதிர்பாராத திட்டமிடாத பயணம்.
ஓ
இப்போ முதலாவதாக நாங்கள் இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போய் ஒரு மலை உச்சியில் போய் ஒரு கேம்பிங் கொண்டு பண்ணுற ஒரு திட்டமாக இருக்குது.
ம்
எங்கே போக போகிறோம், எங் என்ன செய்ய போகிறோம்ட்டு இது வரைக்கும் தீர்மானம் எடுக்கலை.
ம்
போய் ஒரு சாப்பிட்டுட்டு தீர்மானம் எடுப்போம். என்ன
எங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா ஸ்பான்சர் இவர்.
ஐயா என்ன வேறு தர கிடக்கு எங்களுக்கு.
இவங்கள என்ன ஆட்கள் நடக்கிற தூரத்தில் போயிட்டு பெரிய கதை வச்சுட்டு இருக்காங்க.
ஐயா நீ நீ
போ போ குதி எல்லாம் சொல்லி
சரி,
நீச்சல் நீ
போட்டு குதி.
அந்த அண்ணன்
இந்த பாருங்க பாருங்க, மூன்று நாள் எல்லாம் மடிவா தின்னுனீங்களானே, இண்டையிலேருந்து எல்லாருக்கும் டயட்
ஆ ஆ
ஆ டயட் பருப்பு தான்,
பானும் அந்த ஜாமும் கொஞ்சம் தருவாங்களா, அதையும் வேண்டி சாப்பிட்டுட்டு போக முடியாது.
இந்த பருப்பு கறி.
பெட்ரோல் அடிச்சிட்டு மட்டும் தான் தெரியல.
பெட்ரோ ஓ பெட்ரோல் மட்டும்தான் அடிச்சு கொண்டு இருக்கலாம். சரியோ?
நல்ல வேலை புல்லு தில்ல தெரிஞ்சா அதையும் சாப்பிட்டு போகலாம்.
ஆ படுக்கிறண்டாலும் கார் இருக்கலாம். சரியோ? எப்படியோ வந்து பயணத்தை தொடங்கும். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம வந்து எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போ இதுவரைக்கும் வந்ததுக்கு பெரிய சிக்கல் ஒன்றும் கொடுக்கல. இடையில நின்ற மாதிரி இல்லை, வந்து சேர்ந்து ஒரு ரூமில் வந்தால் ஏதாவது சிக்கலை கொடுக்கும். இப்போ போகிற பயணம் வந்து மலை. ஜெசி ஜெசி ப்ரோவே ஒரு கேள்விக்குறியிலான்னு நிற்கிறார்.
பார்ப்பீங்க சொப்பன சுந்தர் ரெண்டு பேரும் சொல்லுவார்.
ப்ரோ, பழுதாகி ஒரு இடத்துல நின்றுட்டேன்னா என்ன செய்வோம்?
இழுப்போம்.
கட்டி இழுப்போம்.
கட்டியில் போவா?
ஓ
அப்போ நான் எங்களை பஸ் ஏற்றி விடுவீங்களா?
இல்லாட்டி நாலு பேர் இருக்கிறீங்களே தள்ளுங்களேன்.
ஆட்டோ ஆட்டோ தள்ளி ஞாபகம் இருக்கா?
எங்களை பஸ் ஏற்றி ஆட்டோ தள்ளலாம், ஒரு தள்ளையில அது
அதே மாதிரி தள்ளுங்க.
தள்ள தான் அஞ்சு பேர் இருக்க மொத்தம்.
எங்க யாரும் ரீகவரி நம்பர் தெரியும் தானே, நம்பர் எதுக்கும் எடுத்து வைங்க.
இந்த நம்பர்ல இன்டர்நெட்ல சர்ச் பண்ணு.
ஆனால் இவங்களை கூட்டிகிட்டு வந்ததுக்கு எனக்கு இந்த இந்த பைப்பர் உடைச்சிட்டான் எட்டாயிரம் ரூபா. இவங்க வேண்டி தரா நான் விட மாட்டேன்.
இது இப்படித்தான் இப்போதான் முதலாவது உடைஞ்சிருக்கு.
ஏன் அலஸ்டின் இப்படி உடைச்சிருங்க?
அனியா இங்க பாருங்க.
இந்த இவர் செய்த கூத்து தான் அண்டைக்கு அண்டை.
எனக்கு ரெண்டு பேர்ல டவுட். ஒன்று அலஸ்டின் ப்ரோ சாஞ்சு நின்று உடைஞ்சிருக்கணும், அல்லது இவர் அந்த ஃபீலிங்ஸ் லவ் ஃபெயிலியர் நாக்கள் ஃபீல் பண்ணுவாங்க, அப்படி ஃபீல் பண்ணுவார்.
இல்லை இல்லை, இவர் இவர்கிட்ட கூத்து அண்டைக்கிற ஐயோ இந்த கண்ணாடிக்கு மேல எல்லாம் ஏறி படுத்து என்னப்பா ஒன்றும் தெரியாம இருக்கிறீங்களே, அந்த அளவுக்கு நிதானம் இல்லாம இருக்கிறீங்க, ஏன் இப்படி
ஓ
சாப்பிட்ட களைப்பு
சாப்பிட்ட காலை பெற்ற
சுப்பங்களோன்னு வண்டி ஒட்டி விடுவாங்க.
கழிக்கிறதுக்கு முன்னால் இங்கே முன்சி ப்ரோ வந்துட்டார். ப்ரோ நன்றி நன்றி, அஸ்ஸலாமு அலைக்கும். நல்ல என்னன்னு சொல்றது, நல்ல சாப்பாடு சாப்பாடு மயக்கம் பண்ணால் விடிய எலும்பேலா கட்டம். இவங்க எல்லாம் எலும்பி வாங்கடா வாங்கடான்னு கரைச்சல்
உடம்பெல்லாம் நோவுதப்பா சாப்பிட்டு சாப்பிட்டு அம்மாரியே சாப்பிட்டு நோவுது.
நோவுதா? சாப்பிட்டு நோவுதா?
ஜெசி இப்போ கோவத்துல இருக்கு. முன்சி பரட்டு மவுனியாக்கு கடல் உணவு போட்டு ஒரு பத்து கோப்பையை சாப்பிட வைக்காம விடுறேன்.
ஒரு விளையாட்டு.
சீ ஃபுட் சூடு தானே உடம்புக்கு?
ஆ மாடும் சட்டு சூடு தானே.
இல்லை அப்படியா?
ஓ
சரியா?
கணக்கு விஷயங்கள் வந்து இங்கே வந்து தெரியக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் யாழ்ப்பாணம் வாங்க, உங்களுக்கு ஜெசி ஜெசி
இல்லை இல்லை இல்லை, நெக்ஸ்ட் டைம் வாங்க.
அப்ப இதுக்கு மேல் வந்தவர்
வெட்டிங் இல்லாத டைமில் அப்போ என்ஜாய்
ஆ
என்ன செய்றீங்க?
பண்ணிடலாம், அட்வென்ச்சர்
கேட்டாங்க.
அப்ப இதுக்கு மேல் வந்தவர் என்ன செய்றீங்க?
பண்ண இருக்கு.
இல்லை, ஜெசின்ற கல்யாண வீட்டுக்கு கூப்பிட்டு என்ன மாதிரி திருமணம் எல்லாம் நடக்குதுன்னு காட்டுறேன். என்ன
எந்த கல்யாணம் ஃப்ளைட்ல
அப்போ
அவ்வளோ உழைச்சி
அப்போ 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 ஜெசி ப்ரோ வெளிநாட்டுக்கு போக போறாரா?
அவ்வளோ இன்கம் வருது,
இல்ல இல்ல ஃபிளைட்ல கல்யாணம்
அவ்வளோ இன்கம் வருது டாலர்ல.
க கனடாவில்
பண்ணா அப்ப எவ்வளவு? இல்ல யூடியூப்ல உழைத்த காசில் பிளைட்டில் திருமணமா?
அவ்வளவு இருந்தா அந்த சொப்பனத்தை எடுத்து வர்றது.
பார்த்தீங்களா? இந்த ஒரு டிஷர்ட்டையும் பார்த்தா வெளிநாட்டு டிஷர்ட் மாதிரி தான் இருக்கு. சொல்லுங்க எங்களை கல்யாண வீட்டுக்கா.
கவனமாக போயிட்டு வாங்க.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
ஆக்சிடென்ட்னா கவனம் தான்.
ப்ரோட சேனல் வந்து முன்சி விழா கொண்டு அதில் கீழே டேக் பண்ணியிருக்கும், போய் ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுங்க. என்ன வெகு சீக்கிரம் யாழ்ப்பாணம் மாதிரி வேற என்ன வாங்க.
கைவிடப்படா
ஜெசி ப்ரோ என்ன
ஜெசி ப்ரோ யூடியூப் வருமானத்தில் வாங்கின கார். கார் இல்லை வேன் கேடிஎஸ்
வேண்டிட்டீங்க பார்த்தீங்களா? அதில் வந்துட்டு இதில் போகிறீங்க என்ன ஒரு கோடி அறுபது.
ஒரு கோடி அறுபது.
இது வந்து முன்சி ப்ரோட வாகனம் தான். ஜெசி ப்ரோ அதை ஓடி பார்க்க போகிறாராம், ஓடிட்டு வரட்டும்.
பண்றது சாத்தியம் வந்து தெரியாது. கிட்டத்தட்ட சொல்ல போனால்.
சரி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இங்கேருந்து போய கேம் சாப்பிடாம போயிடலான்னு Jaffna வில் சந்திப்போம் மிக விரைவில்.
கல்யாணம் கட்டி அப்பயா கல்யாணம் கட்டிட்டு மீட் பண்ணுவோம்.
ஓகே,
Nice meeting.
பைப்புகளோட bro bye.
Bye.
මේ හොඳට දෙමළ පුරුදු වෙන්න හොඳයි. ආ මයංගන.
අතන ඉස්සෙල්ලා කරා වැරදි ඒක නතර කරේ.
කොතනද?
ඔය බදු කුමාරයා බයික් දෙකට දාන දකුණෙන් ආවේ ඒක නේ.
මම මට නෑ නෑ මම නෑ.
බයික් බයික් එකට දැන් එන්න කැමරාව පෙන්න.
ආ කො.
එතන කැමරාව තමයි බලන්න ඕනේ.
හරි මම හරි නෑ යන්නේ.
ඌ යනවා එනවා මචං. මේ කොහෙද යන්නේ ඔයාලා?
අපි මයංගනේ.
வவுனியா
මයියන්.
ඔව්.
වවුනියා කොහෙද ගන්නේ?
මවුනියා ගුඩ්සෙට් ටවුමේ.
වවුනියා කියලා වන්නාරයි කියනවා.
ஆ ஆயிக்கணும்.
එක්කෙනෙක් මෙයා යාපනයේ මම වවුනියා පිටිපස්ස එක්කෙනෙක් වවුනියා.
එන්න මම තැන පෙන්නන්න.
சம்பவம் என்னன்னா வந்து கோடு தாண்டினு சொல்லி காய்ச்சி கொண்டு வந்தவன். ஆனால் நாங்கள் சொன்னாங்களே எங்கள்கிட்ட கேமரா இருக்குன்ட்டு ஒன்றா சரி என்றுட்டு விட்டுட்டாங்க. இப்போ இருக்கிற பிரச்சனை என்னென்னா வந்து கட்டாயம் வாகனங்கள் ஓடைக்கு வந்து இந்த டேஷ் கேம் ஒன்று பூட்டிட்டு இருந்தால் தான் நல்லா.
அவன்கிட்ட கூட்டிட்டாங்களா
இந்த முன்னுக்கு பூட்டிருக்கிறோம். எத்தனை அஞ்சு அஞ்சு கேமரா பூட்டிருக்கிறாங்க.
ஓவரா இருக்கு.
கேமரா இருந்தால் தான் நீ அவைகளுக்கு விளங்கப்படுத்தலாம். என்ன இப்படி கேமரா இல்லாத பட்சத்தில் என்ன அவையில் எழுதி இருக்கிறான். இப்போ நாங்கள் வெளிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னும் எங்கே போகிறோம் மட்டும் முடிவில்லை. மெயின் ரோடு ஒன்று ஏறினா அப்புறம் தான் முடிவெடுப்போம்.
கீழே ஒரு ஆறு பார்த்தீங்கன்னா மகாவலி ஆறு.
மகாவலி அதே மாதிரி கீழே போகிற ஆள் வந்து
இப்போ கன நேர பயணம் நடந்துட்டு இடைக்குள்ள நான் கொஞ்ச கொஞ்ச நேரம் நித்திர வந்துட்டேன்.
நல்ல நித்திர, நல்ல நித்திர.
கொஞ்ச நேரம் இல்ல, கன நேரம் நிறுத்துறேன்.
அங்க இருந்து என்ன பொலனறுவையில இருந்து நித்திர.
என்னன்னு தெரியாது, சரியான ஒரு நித்திரை ஒன்று வந்து கொண்டிருக்கு. லைட்டாக ஒரு தடிமலை உண்டு, தலைக்கு சளி ஏறிட்டா இப்போ நித்திரை நித்திரையாக வருது.
ம்
அதுக்கிடையில் ரெண்டு டிரைவர் மாறிட்டார். இப்போதைக்கு இவர் தான் டிரைவர். கிட்டத்தட்ட மகியங்கனை கிட்ட நிற்கிறோம். மகியங்கனைக்கு போயிட்டு அதுக்கு பிறகு கண்டி கிட்ட தான் கேம்ப் பண்ணுறதா முடிவெடுத்திருக்கு. என்ன
ஆ அதாவது மையங்கனையிலேருந்து கண்டி போகிற ரோட்டில் போய் அங்கே வெவதன்னா கேமிங் சைட்லேருந்து காசு கட்டி பே பண்ணுறது வாகனத்திலே போகலாம்.
ஆ
மேலே
வாகனத்திலே போகலாம். மேலே மலைக்கு மேலால வாகனத்தை கொண்டு போயிட்டு அங்கேருந்து
மலைக்கு மேலாலே இல்லை, ரோட்டு மலையில். ஆ
அதான் மேலே கொண்டு போயிட்டு அங்கேருந்து உருட்டி விடுறதா இன்றைய பிளான். இன்னும் நித்திரை வந்து கொண்டு தான் இருக்கு.
நான் படுக்கிறேன்.
வீடியோ ஒர்க் எடுத்துட்டு படுக்கிறேன் நான். நல்ல ரோட்டு, ஆனால் எனக்கு நித்திரை கொள்ளக்கூடாதுன்னு முடிவெடுத்துக்கிறேன்.
ஐயா போய் போய் நம்பாதீங்க மக்களே.
ம்
நான் இந்த வீடியோவில் போடுறேன், வேற என்ன செய்கிறாரு.
ஆனால் இரவு நித்திரை வருதுல, விடிய நல்ல நித்திரை வருது.
அதை நீங்கள் வெளிநாட்டில் இருக்க வேண்டிய ஒரு ஆள், மா இங்கே இருக்கிறீங்க.
அது சரி.
ஓ, இரவிரவா வேலை, பகல் பகலா நித்திர.
ஓ
நித்திரை என்ன?
அம்மாரி கனடாவுக்கு போக வேண்டிய ஆளப்பா நீங்க.
ஓ டைம் மாறி நிறுத்துற
டைம் மாறி நித்திர விடுறீங்க.
Very good, very good. என்ன விட்டுட்டு டீ பிளேண்டி எல்லாம் குடிச்சிருக்கணும்,
அப்ப நீங்க நிறுத்துற.
கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்.
அப்பயே நாங்கள் உங்களை எழுப்பினோம், ஆனால் நீங்கள் எழும்பல.
ஓ
இங்கே வீதிகள் எல்லாத்தையும் பாருங்க, சுற்றி இருமரங்களும் மரங்கள்லாம் நல்ல பச்சை பசேலன்னு இருக்கு.
ஒரே புளிய மரம் தான் இருக்கும்.
இப்போ முன்னுக்கு மேலே தெரியுது பாருங்க, அந்த மலை தொடர்களுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். மேலே தான் கேம்பிங் அடிக்க போகிறோம். ஆனால் இங்கால பகுதியில் மழை பெய்து கொண்டிருக்கு. கேம்பிங்கில் என்ன செய்ய போகணும்னு தெரியலை. அதுக்கு முதலாவதாக அதில் போகிற வழியில் வந்து பதினெட்டு வளைவுகள் எயிட்டீன் பென்ஸ் இருக்காம். அப்போ அந்த பதினெட்டு வளைவுகளை தாண்டி போகிறது தான் பெரிய ஒரு டாஸ்க். கேட்டேன், அதுவும் இது தாண்டி சென்றால் அது ஒரு வெற்றி தான்.
இந்த மாதிரி அப்படி
இது தாண்டோணும், புது டிரைவர் தாண்டோணும்.
இப்போ நாங்கள் இந்த டவுனில் நிப்பாட்டி இருக்கிறோம். என்னதுக்காண்டா இரவு கேம்பிங் செய்ய வந்து சமைக்கிறதுக்கு ஒன்றும் கொன்றையில் கேஸ் எல்லாம் ஒன்றும் இல்லாதனால இங்கேயே பானை, அதாவது கட்டுச்சம்பல் ஜாம் ஏதாவது வேண்டிட்டு போகணும்னு வந்துருக்கிறோம்.
மூன்றாவது வேணும்.
இப்போ முன்னுக்கு அந்த உச்சி தெரிய பாருங்க, அங்கே தான் இன்றைக்கு இரவு போய் கேம்ப் பண்ண போகிறோம். அதோட மழையும் பெய்து கொண்டிருக்கு. இதில் வந்து அந்த இந்த வீதிகளில் பதினெட்டு வளைவுகள் இருக்குது. அந்த வளைவுகள் எல்லாம் தாண்டி இந்த கார் போய் மேலே நின்றுதண்டா அது ஒரு சக்சஸ். என்ன இந்த இந்த காரை ஏலத்தில் விடுவோம்.
பாட்டி வைக்கணும் அது பிறகு.
என்ன இந்த காரை ஏலத்தில் விடுவோம். அந்த அந்த உச்சிக்கு போகணும்.
எயிட்டீன் பென்ஸ் இருந்த காரண்டு
மேலே தான் இன்றைக்கு கேம்பிங் பண்ண போகிறோம். ஒரு வித்தியாசமாக இருக்கும். எல்லாமே ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் நடக்கும் இதுதான் நடக்கும் இல்லை, எது நடந்தாலும் இன்றைக்கு நடத்துகிறோம் என்று போய் கொண்டிருக்கிறோம். பாப்போம். சாப்பாட்டுக்கு இரவுக்கு பான் மற்றது மாசிச்சம்பல் ஜாம் அதுகள் வேண்டி கொண்டு போகிறோம்.
பீட்சா பர்கர் அப்படியெல்லாம் இல்லையா?
அது ஒட்டுமே அங்கே இல்லை. ஏதாவது சின்ன
கியர் கியர் குறையுங்க.
இந்தாயிரம்
சின்ன கேஸ் அடுப்பு கொண்டு வந்தால் ஏதாவது சமைச்சிருக்கலாம். அதெல்லாம் இப்போ சாத்தியம் இப்போ சாத்தியம் இல்லை.
ஏன் நாங்கள் அந்த அடுப்பை கொண்டு வர விட்டுறாங்க?
நாங்கள் யோசிக்கவே இல்லை இங்கே வருவோம்.
மற்றது இதில் இந்த வீதியால் போகிறதும் டேஞ்சர் தான். ஜெசி ப்ரோ இந்தா வளர்றேன் இந்தா ஓடுறேன் என்று போய் கொண்டிருக்கிறார்.
ஃபஸ்ட் டைம்.
போ மலை உச்சிக்கு இந்த காரை நிப்பாட்டுறோம். அங்கே நின்றுட்டு எல்லாரும் கோல் அடிக்கிறோம். உச்சியை பாருங்க தெரியுமே எப்படி இருக்கு பாருங்க இந்த இடங்கள்லாம்.
முதலாவது பெண்ட் எங்க கேமரா
முதலாவது பெண்ட் ஸ்டார்ட், பதினெட்டாவது பெண்ட்.
இதில் பார்த்தீங்கன்னா இலக்கங்கள் போட்டிருக்கு. இது பதினேழாவது வளைவு. இப்போ ஒரு வளைவு தாண்டிட்டோம். இப்படி வந்து பதினெட்டு வளைவுகள் வந்து தாண்டணும். ஒரு டேஞ்சரான பயணம்னு தான் சொல்லலாம். டேஞ்சர்ன்றதை தவிர உங்களை இவ்வளோ வெயிட்டையும் தாண்டி இந்த வாகனம் இழுத்து கொண்டு மேலே போகணும். அதான் அடுத்த டேஞ்சர். போவோம், போய் முடிப்போம்ன்ற நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை மட்டும்தான் எங்கள்கிட்ட இருக்குது. மிச்சம் எல்லாம் எங்களோட வாகனத்துலேயும் எங்களோட டிரைவர்லேயும் இருக்குது.
டிரைவர்ல இருக்காது.
ஓனா கொண்டு விடுங்க ப்ரோ, இடிங்க ப்ரோ. அதுக்கு
வளைஞ்சு வளைஞ்சு வரும். இப்போ இந்த வியூவில் பார்க்க உங்களுக்கு தெரியாது, ட்ரோன் ஷாட் இருந்தால் தான் தெரியும்.
இது வந்து பதினாறாவது வளைவு.
பயங்கரமான ஒரு வளைவு, ஹேர்பின் பெட்ஸ் மாதிரி இருக்கும்.
இந்த பெண்டை பாருங்க, சரியான வளைவு.
ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டிரைவரை கொண்டு வந்து நாங்கள்
இந்த
கிளச்சை கண்ட்ரோல், கிளச்சை கண்ட்ரோல்,
பழகி கொண்டு சரியான
கிளச்சை கண்ட்ரோல், கிளச் பாய் பாய் கிளச்சை கண்ட்ரோல் பண்ணுங்க. ஓ, ஃபஸ்ட்டு நான் எடுக்கிறேன்.
மேலே போக போக காது அடைக்குது, குளிருது.
எல்லாம் தெரியும்.
பாருங்க எவ்வளோ தூரம் மேலே வந்துட்டேன். வந்து மற்ற இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் அந்த வாகனங்கள் பழுதாகி போய் நிற்குது. இவையிலெல்லாம் மேலே ஏறிக்கையும் கீழே இறங்கிக்கையும் கொஞ்சம் கவனமாக இறங்கணும். இல்லாட்டி வந்து ஹீட் கூடி வாகனங்கள் பழுதாயிரும். எங்களோட வாகனம் எந்த சந்தியில் எங்களோட வாகனம் நிற்குதுன்றதை காட்டுறோம் பாருங்க.
அது அது அலஸ்டீன் எப்படி தெரியுமா?
ஆ
நீங்கள் தொடர்ந்து பிரேக்கையே பிடிச்சி கொண்டு வந்தால் அது வைண்ட் ஆயிரும்,
நீ அதே அந்த கேமரா தேவையில்லையே.
ஆ
வைண்ட் ஆயிரும். அப்போ அது கியர்லையும் கண்ட்ரோல் பண்ணி இறக்கணும். இறக்கும் போது இல்லை இறக்கம் இல்லை.
ம்
அப்ப எனக்கு பிடிங்க சும்மா.
எவ்வளோ தூரம் மேலே வந்துட்டேன் பாருங்க. இதெல்லாம் கீழே இருந்து பார்க்க உச்சியாக கிடந்தது, இப்போ நேராக பார்க்குறோம்.
எட்டாவது
உண்மையாவா?
நோப்புறா என்ன
இப்போ ரெண்டாவது வளைவில் நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, அதில் அந்த த அரச பஸ் எல்லாம் வந்து பிரேக் டவுன் ஆகி நிற்கிது. ரெண்டாவது வளைவு மட்டும் கார் வந்திருக்கு. உச்சி ம உச்சி எனி உச்சி மட்டும் போவோம். இங்கே பாருங்க, வாகனங்கள் எல்லாம் வந்து திருப்புறது ரெண்டு பக்கம் போகிறதெல்லாம் வந்து சரியான கஷ்டம். இதுலேயும் வந்து சின்ன சின்ன கடைகள் எல்லாமே இருக்குது. இந்த அதில் பார்த்தா தெரியும் பிரேக் டவுன் ஆகிருக்கு. மற்ற இந்த கரையில் வரைக்கும் இந்த கல்லுகள் எல்லாம் புழஞ்சு விழக்கூடிய சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்குது. கீழே இருந்து எவ்வளோ தூரம் ஏறிட்டோம்ன்றதை வந்து இந்த இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. சரியான ஒரு உயரம். கீழே கீழே நின்றுனாங்களா? கீழே இருந்து ஓ ஓ அங்கே கீழே நின்றாங்க, மேலே உச்சிக்கு வந்துட்டோம். இந்த பெண்டுகளை பாருங்க, எவ்வளோ ஒரு ஆபத்தான பெண்டுட்டு. வாகனங்கள் ரெண்டு பக்கத்தால் வாராங்களும் பார்த்துறாங்கணும். ஓடின புதுசு வேண்டா வந்து பயங்கர கஷ்டமாக இருக்கும். டூ ஸ்டோக் ஆட்டோ ஒன்று இருக்குது பாருங்க.
கொண்டு போதும்.
பேசாமல் ஆட்டோவில் வந்துருக்கலாம்.
ஏன் அரைவாசி கண்டியோட திரும்பி போகிறதுக்கா?
இந்த வந்து வருது பாருங்க.
அது அவங்களோட ஆட்டோ வருது யாழ்ப்பாணத்துல இருந்தா.
எங்கனே வேறுமா
உங்களோட ஆட்டோ அப்படி நீங்கள் செய்யலை.
எவ்வளோ உயரத்துக்கு வந்துட்டு வண்டியிலேருந்து பார்க்க தெரியுது உங்களுக்கு. ஆ இப்போ எங்கால வந்து மேலே உச்சிக்கு வந்துட்டோம். இதை தவிர அடுத்தது டவுன் இல்லை, மேலே கேம்பிங் சைட் தான். நம்ம இதில் வந்து பொருட்களும் கொஞ்சம் வேண்டிட்டு அதோட சாப்பாட்டையும் சாப்பிட்டுட்டு போவோம் வந்துட்டு இதில் நிப்பாட்டி இருக்கோம்.
என்ன சாப்பிட போறீங்க? ஏறி போவோம்.
இங்கே இரவு சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த இடத்துல வேண்டுறோம்.
நிற்க மாட்டாங்க.
இங்கே கொண்டு வாங்க இங்கே.
இப்போ பொருள் வேண்டி கொண்டு கேட்க இங்கே மழை தொடங்கிட்டு காத்தாமல் இருக்கு. பார்ப்போம் என்ன காத்தாமன்ட்டு தெரியல. சரியான காத்தோண்டடி. இங்கே மேலே வேற வேற எப்படி பனிமூட்டமாக இருக்கு பாருங்க. வா,
பாய் பாய்.
இதில் எவ்வளோ நேரம் வந்து ரெண்டு பெரிய டபுள் ரோட் வந்தது. இப்போ வீதி குறுங்கிட்டு அங்கால இந்த வாகனம் வந்து அடுத்த சிக்கல். இப்போ தான் ஒரு கொஞ்சம் தூரத்துக்குள்ள வந்து பெருசாக வேற போகுது.
ஏக்க அங்கால பிடிச்சி வெட்டணும், இந்த மூலையை பிடிக்க கூடாது. இங்கால வெட்டேக்க இதுதான்
கேம்பிங் போகிற உள் ரோட்டுக்குள்ளால வந்துட்டோம். இந்த லொக்கேஷன் வந்து உங்களுக்கு கூகுள் மேப்பில் போடுறேன். அப்படி இல்லாட்டிக்கு நீங்கள் நார்மலாக சர்ச் பண்ணாலே இது காட்டு மாறதுக்கான ரோட். ஆனால் போகிற வீதி வந்து சின்னதாக ஒடுங்கின ரோட்.
இப்போ எவ்வளோ நேரம் வந்து தார் வீதியால் வந்து நாங்கள் இதோட வீதி முடிஞ்சுது. இனி இப்படி மண்ணும் கல்லுமா தான் இருக்கும். இனித்தான் ரிஸ்க் காத்திருக்கு.
இந்த காலம் உயரம் பண்ணபடியா பரவாயில்ல.
இப்போ இறுதி கட்ட போராட்டத்தில் இருக்கிறோம்.
ஆ
ஏன்னா வந்தால் தொங்கலுக்கு கிட்ட வந்துட்டு ஏறி முடிக்குமோண்ட கேள்வி கேள்வி இல்லை, ஏறி
இதுலேயே மிக்ஸ் செய்யறது.
கேள்வியே தேவையில்லை ப்ரோ. சொப்பனத்தை சரி போ.
கேள்வியே தேவையில்லை, ஏறி முடிச்சிட்டு
ஆ ஆ சொப்பனம் மட்டும் சும்மா.
ஆ சரியா போகுது டிரைவர்.
டிரைவர் பிஸியாக இருக்கிற.
பின்னுக்கு பவர் அப்படியே கிளட்ச் ஓடி அந்த அதில் வழுக்கு தெரியுமா அவ்வளோ டயர்.
இங்கால பெருசாக ரோட்டே இல்லை பாருங்க.
ஆனால் எக்ஸ்பர்ட் டிரைவர் ரெண்டபடியாக ஓடிக்கொண்டு இருக்கார்.
அங்கால சரிஞ்சா சரி.
நாங்கள் போகிற ரூட்டெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் ரோட் போடுங்க. ரோட் போட்டால்
இந்த வீதியால் பாருங்க, இதுக்கு மிஞ்சி லோட் போடுறது கஷ்டமாக இருக்குது. சில்லு வந்து கல்லுக்கு சுற்றி கொண்டிருக்கு. வெயிட் போடைக்க நடந்து தான் போகணும். இங்கே பாருங்க, மேலே ஏற ஏற குளிராக்குது. அதோட லைட்டாக மூச்சு விடாமல் வந்து கஷ்டமாக இருக்குது.
மூக்கு தடுத்து போட்டு விட்டுருக்கலாம்.
கல்லுக்குள்ள மேலே இருக்கு.
வேணாம்
இந்த கல்லுக்குள்ள வேற வேற சுற்று,
ஓடிட்டு எடுக்கலாம்.
என்னது
கல்லுக்குள்ள வேற வேற சுற்றுது,
தலை சுத்து.
சில்லு சுற்றுது.
ம்
காடு மலை மேடு தாண்டி தான் கேம்பிங். என்ன எப்படி இருக்கு இந்த கேம்பிங் அனுபவம்? தெரஃபிங் சொல்லி வேலை இல்லை.
காரை கொண்டு வர்றதான் புது அனுபவம் மாதிரி.
முழுக்க வந்து கல் வீதியெல்லாம். இந்த வாகனம் இவ்வளோ தூரம் வந்து பெரிய ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். ஓ என்னமோ அந்த உச்சிக்கு போகணும்.
பாட்டுங்க, எப்போ பார்த்தாலும் அந்த பாட்டு இங்கே வெள்ளத்தை பார்த்துருங்க. இங்கே இங்கால போடலாம். அடுத்து
நீர்ரா
இதில் எங்கே வேறு ரெண்டு வாகனம் வந்தால் இதில் போகிறதே ரிஸ்க். என்ன அங்கால சரிச்சா சரி அங்கால போ. இப்போ வெளியிலேருந்து பார்க்க நினைப்போம் இந்த கேம்பிங் போடுறது எல்லாம் ஈஸியாண்டு, இனி இல்லையாண்டு கஷ்டம். மேலே ஏறிட்டு ஒரு வீடியோ போடக்க இவன் என்ன வாழ்க்கை வாழ்கிறான்னு யோசிப்பீங்க. இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி தான் அந்த இடத்துக்கு போய் ஒரு வீடியோ ஒன்று போடுறோம். அப்போ இங்கே வந்து கேம்பிங் இப்படி ஒரு நேச்சரை என்ஜாய் பண்ணுற எல்லாம் ஈஸியாக நினைக்காங்க. ஒரு கஷ்டங்களை தாண்டி தான் இந்த பயணங்களும் போகுது. இங்கே இந்த வீடுகளும் இருக்குது. சில சில இடங்கள் என்னோட சீமேந்தி வீதிகள், இங்கால மண் வீதிகள் அப்படியே தான் இருக்குது. அதனால் இறங்கி இறங்கி தான் மாறி மாறி நடந்து போகிறோம்.
சுத்து சுத்து. ஹலோ, உங்களோட பேர் என்ன? உங்களோட பேர் என்ன? ஆ, ஜானு. Tamil தானே நீங்கள்? யார் ஜானு? எல்லாருக்கும் ஜானுவா பேர்
சிங்களம் தெரியுமா உங்களுக்கு தங்கச்சி? சிங்களம் தெரியுமா?
சரியா?
தெரியா?
இங்கே இருக்கிறீங்க வீட்டா? ஆ, பள்ளிக்கூடம் போகிறதா? கீழேயா பள்ளிக்கூடம் போகணும். சரி சரி சரி, பாய். இப்படியான இடங்களில் சுற்றி கடையிலுமே இல்லை. சின்ன பிள்ளைகளை காண்டா கவலையாக இருக்கும். ஏதாவது எங்களால் முடிஞ்சது ஏதாவது வேண்டி இனிப்பு ஏதாவது வேண்டி கொடுக்கணுமெண்டா ஏலா கட்டம். ஏன்னா வந்து அவையில் வந்து இருந்துட்டு தானே இப்படி ஆக்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றபடி என்னென்னு சொல்கிறேன், இப்போ வெளியாக்கள் வரைக்கும் வந்து அது ஒரு சந்தோஷம் தானே. என்ன என்ன ப்ரோ, வெளியாக்களை காணக்க அந்த வயசில் ஒரு சந்தோஷம் தானே.
என்னது? ம் அது சரி.
பாருங்க எவ்வளோ உச்சத்துக்கு வந்துட்டோம்.
கிட்டதான் கிட்டதான் எனக்கு கிட்டதான்.
இதில் தொங்கல் மட்டும் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா ரோட்டு சரியில்லை, வெயிட் போட்டு ஓடையில் அது சில்லு சுற்றி கொண்டே இருக்கு. அப்போ நாங்களும் நடந்து போகிறோம். ஹலோ, யாராவது இருக்கீங்களா?
முன்னாலே ஒரு நான் போயிட்டு இருக்கேன், வேற இருக்கு.
ஆனால் நல்ல ஒரு இயற்கையான குளிர் மணியாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் குடியிருப்புகள்லாம் வரைக்க தெரியலை எவ்வளோ இருக்குன்னு மேலே வந்த அப்புறம் தெரியுது. அதோட முகப்பு வாசலுக்கு வந்துட்டோம். இந்த வாசல் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு பூட்டிடுவினமா. அதுக்கு பிறகு உள்ளேயும் போயிடல வெளியே வரையில. ஏன்டா பாதுகாப்பு இல்லாத பட்சத்தில் பூட்டிடணும். இப்போ நாங்கள் கேம்ப் பண்ணுற இடத்துக்குள்ளே என்று யாரும்
நானூறு மீட்டரே நடந்து வந்தீங்களா நீங்க?
நடந்து போயிட்டு வாமோ. ஆ,
அது சின்ன மேட்டர். நான் எல்லாம் அசால்ட் இறங்கிட்டு வந்துடுவேன்.
ஒரு நல்ல ரோட் வரைக்கும் நீ போட்ட தெரியாது வந்தது.
நல்ல ரோட்டே வர இல்லையே, எங்க வந்துச்சு?
அப்போ நாங்கள் நடந்தான் வந்த நாங்கள்.
இது விளையாட்டுக்கு இல்லை, சும்மா சும்மா சிரிக்காதீங்க.
ஆ,
எங்கடா அவ்வளோ பெரிய கிடங்கெல்லாம் இருந்தா கல்லெல்லாம் இருந்தா அந்த பெரிய ரெண்டு கல்லுலேயே அவ்வளோ கஷ்டம் சுழண்டுச்சு.
இதுல மட்டும் தான் கிடக்கு, இதுல தான் கிடக்கு.
இதில் வந்து என்ட்ரிக்கு டிக்கெட் எடுக்கணும்.
இல்லை, ஆயிரத்தி முந்நூறுவானே.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட் முடிஞ்சு.
ஆ
நான் இப்போ அந்த அவருக்கு கோல் எடுத்தா தான் சொல்லிக்கிருந்தேன். இது உடச்சி நமக்கு இதுக்கு பதில் சொல்லக்கூட ரொம்ப கஷ்டம்.
ஆ
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட் முடிஞ்சு.
ஓகே, இப்போ நாங்கள் மேலே ஏறி வந்துட்டோம்.
முடிஞ்சண்டே அது என்ன ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் அலை கேட்டேன்.
இந்த இடத்துல இருந்து டிக்கெட் எடுத்துட்டு தான் போகிறோம்.
ஓ, அன்றைக்கி ரெண்டு மணிலேருந்து நாளைக்கு ரெண்டு மணி வச்சு இருக்கலாம், ஒன்றும் கேஸ் இல்லை. அந்த பேக்கேஜ் டிக்கெட் முடிஞ்சதுனால இதை தான் இஷ்யூ பண்ணுறோம். இப்போ
என்னத்தை கத்துற அதுக்கு
இது எவ்வளவு?
இதில் முந்நூறுரூவா தான் ஒரு ஆளுக்கு அடிச்சிருக்கு.
ஓ
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே எட்டு பேருக்கு மேலே வந்தால் முந்நூறுரூவா சார்ஜ் பண்ணுவோம்.
ஆ
விளங்குதா? ஒரு ஆளுக்கு.
எட்டு பேருக்கு மேலே வந்தா ஓகே.
ஓ, அந்த டிக்கெட்டை தான் பேக்கேஜ் முடிஞ்சதுனால இதை உடைக்க சொன்னார். எட்டு டிக்கெட் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா.
ஆ, இது இதே நான் கடைசியாக வரைக்கும் இதே வந்து நாங்கள்.
ஆ இதில் முந்நூறு அடிச்சிருந்தாலும் நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி நானூறு தான் அடிப்பீங்களா?
ஆ,
ம், அந்த கணக்கு தான்
ஆ
இது இதே தான் முதல் கடைசியாக
இருக்கு.
ஆ ரைட்டு. ஆ கடைசியாக வரைக்கும் அவையில் கடைசியாக வந்திருக்கு நம்ம.
முன்சிப்போட வரைக்கும்.
அந்த கணக்கு தான் எடுக்கிறது.
ம் சரி.
இதுதான் டிக்கெட் பார்த்தீங்களா. இது வழமையாக ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா டிக்கெட் தானே. அதாவது எட்டு பேருக்கு கீழே வந்தால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா, அதுக்கு கூட வந்தால் ஒரு ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவா படி எடுப்பினோமா. இப்போ நாங்கள் வாகனத்தோட போகிறபடியாக எங்களுக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபா பேக்கேஜ் தான் தரணுமாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சபடியாக இந்த முந்நூறுரூவாயில் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கேட்ட மாதிரி எட்டு டிக்கெட் கிழிச்சு தந்துருக்கிறோம். ரைட், இப்போ நாங்கள் போவோம். உள்ளுக்குள்ளே நடந்தான் போய் கொண்டிருக்கோம். கிளைமேட்டை பாருங்க, பனி எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கொஞ்சம் நேரத்தால் அப்படி நிற்கிற இடம் ஃபுல்லாக பனியாக வந்துடும். நல்ல ஒரு குளிர் காற்று ஒன்று அடிக்குது. இந்த கேம்பிங்கு மேலே போகிறதுக்கு முன்னால் இதில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. பக்கத்துலேயே பாத்ரூம் வசதி எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. வா, எப்படி இருக்கு இலங்கையிலேயா இந்த இடம் இருக்குன்ட்டு யோசிப்பீங்க. எப்படி இருக்கு பாருங்க. இங்கால சமதரை, இங்கால பக்கத்தில் நான் கேம்பிங் பண்ணுற இடங்கள் கிடக்கு. கணக்கு பேர் ஞாயிறு அப்படியா வந்து கணக்கு பேர் வந்து நிற்கணும். இப்போ மேலே வந்துட்டேன் பாருங்க. இங்கால ஃபுல்லாக அதில் ஒரு குளம், இங்கால சமதரை, இந்த இடமே அப்படி ஒரு குளிர்மையாக இருக்குது. இப்போ இதுலேருந்து இங்கால பக்கத்தில் அந்த கேம்பிங் போடுற இடம் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால அந்த கீழே இருக்கிற மலை தொடர்கள் எல்லாம் இருக்குது. இங்கால சின்ன சின்ன ஹட் மாதிரி அடித்து வச்சுக்கணும். இதில் கேம்பிங் கொண்டுறாக்கள் இந்த இடத்துல தங்கி நின்று சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்துட்டேன் பாருங்க, இதுதான் ஸ்பாட் வியூ பாயிண்ட். எவ்வளோ எழும்பி இதில் சூரிய உதயம் பார்க்க நல்லா இருக்கும். கீழே எல்லாம் வந்து எக்கச்சக்க மலை தொடர்கள் எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல வந்து டென்ட் போட போகிறோம். இதில் வந்து நெருப்புகள் எல்லாம் மூட்டியிருக்கேன். இரவுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் போகும், நெருப்பு கட்டாயமாக மூட்டணும். ஏன்னா வந்து குளிர் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல வச்சு தான் டென்ட் போட போகிறோம். இன்றைக்கு இரவு செய்கிற ஃபன் எல்லாம் வந்து அடுத்த காணொலியில் பார்க்கலாம். சரி, அடுத்த காணொலியில் சந்திப்போம். சூரிய அஸ்தமனம் ஆகி கொண்டிருக்கு.